அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. பெரும் தொழிலதிபர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் கோடி வரி சேமிப்பு அளித்த மத்திய அரசு, காங்கிரஸ் விமர்சனம். பெரும் கோட்டீஸ்வர தொழிலதிபர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் கோடி வரியை மத்திய அரசு சேமித்து கொடுத்துள்ளது என்று மத்திய அரசை காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. பெரு நிறுவனங்கள் வரி வசூலை விட தனிநபர் வருமான வரி வசூல் அதிகரித்துள்ள நிலையில் இந்த விமர்சனத்தை காங்கிரஸ் முன்வைத்துள்ளது. மத்திய நேரடி வரிகள் வாரியம் வெளியிட்ட தகவலின்படி ஜூலை பதினொன்று நிலவரப்படி நிகர நேரடி வரி வசூல் ரூபாய் ஐந்து லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு கோடியாகும். இதில் பெருநிறுவன வரி ரூபாய் இரண்டு கோடியே பத்தாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு கோடி, தனிநபர் வருமான வரி ரூபாய் மூணு கோடியே நாற்பத்தி ஆறாயிரத்து முப்பத்தி ஆறு என கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலர் ஜெயராம் ரமேஷ் எக்ஸ் வலைத்தளத்தில் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட பதிவில், மத்திய பட்ஜெட் விரைவில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் வரி வசூல் தொடர்பான விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி பெரு நிறுவனங்களை விட தனிநபர்கள் அதிக வரி செலுத்தியுள்ளனர் தெரிய வந்துள்ளது. மன்மோகன் பிரதமர் பதவியில் இருந்து விலகிய போது மொத்த வரி வசூலில் தனிநபர் வருமான வரி இருபத்தி ஓர் சதவீதமாகவும் பெருநிறுவன வரி முப்பத்தி ஐந்து சதவிகிதமாகவும் இருந்தது. இப்போது பெருநிறுவன வரியின் பங்கு இருபத்தைந்து சதவீதமாக குறைந்துவிட்டது. அதே நேரத்தில் தனிநபர் வருமான வரியின் பங்கு இருபத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்துவிட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனியார் முதலீட்டை ஊக்குவிக்கும் என்று கூறி பெரு நிறுவன வரி விகிதத்தை மத்திய அரசு குறைத்தது. ஆனால் அவர்கள் கூறியபடி எதுவும் நடக்கவில்லை. மாறாக தனியார் முதலீடு குறையவே செய்தது. மன்மோகன் ஆட்சி காலத்தில் தனியார் முதலீடு முப்பத்தி ஐந்து சதவிகிதம் என்ற உச்சத்தில் இருந்தது. இப்போது இருபத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துவிட்டது. ஒட்டுமொத்தத்தில் பெரு நிறுவன வரி குறைப்பு என்ற பெயரில் பெரும் கோட்டீஸ்வர தொழிலதிபர்களுக்கு ரூபா இரண்டு லட்சம் கோடி வரியை மத்திய அரசு சேமித்து கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் வருமான வரி செலுத்தும் நடுத்தர வர்க்கத்தினர் தொடர்ந்து அதிக வரி சுமையை எதிர்கொண்டு வருகின்றனர் என்று பதிவிட்டுள்ளார்.